Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆலய தரிசனத்துல நாம என்ன கோயில் பார்க்க போறோம்னா, திருச்செங்கோடுல இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தான். இந்த கோயில் எப்படி இங்க வந்தது, இதற்காக ஒரு அழகான கதையை பார்ப்போம். முன்னொரு காலத்துல கைலாயத்துல சிவபெருமானும் சக்தி தேவியும் பக்தர்களுக்கு ஒரு சேர அமர்ந்து காட்சி தராங்க. வரும் பக்தர்கள் இருவரையும் வணங்கிட்டு செல்றாங்க. ஆனா சில முனிவர்களும் சித்தர்களும் சிவனை மட்டும் வணங்கிட்டு பார்வதி தேவியை வணங்காமல் போயிடுறாங்க. இதை பார்த்த பார்வதி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு சிவபெருமானிடம், ஏன் என்னை மட்டும் வணங்காம உங்களை மட்டும் வணங்கிட்டு போறாங்க அப்படின்னு கேட்க, சிவபெருமான் சொல்றாரு, என்னுள்ளேயும் சக்தியை பார்க்கறாங்க, அதனாலதான் உன்னை வணங்கல அப்படின்னு பெருமான் சொல்றாரு. ஆனாலும் பார்வதி தேவி மனசு திருப்தி அடையல. அந்த நேரத்துல பிறங்கி முனிவரும் அங்க வராரு. அவரும் பார்வதி தேவியை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் வணங்க முற்படுறாரு. இதை பார்த்த பார்வதிக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுது. அதனால பிறங்கி முனிவர் உடல்ல இருக்கும் சக்தியை பார்வதி தேவி எடுத்துடுறாங்க. அந்த நேரத்துல தன் பக்தனுக்கு ஒரு கஷ்டம் வருது இல்லையா, அதை பார்த்துட்டு பெருமான் எப்படி சும்மா இருப்பாரு? அதனால அந்த பிறங்கி முனிவர் நடக்க முடியாம தடுமாறும் சமயத்துல ஒரு தடியை தூக்கி போட்டு அந்த தடியின் உதவியோடு செல்லுமாறு சொல்றாரு. தன் உடலில சக்தி இழந்த பின்னும் அந்த தடியின் உதவியோடு நடந்து செல்றாரு. இதை பார்த்த பார்வதிக்கு இன்னும் மனசு கஷ்டப்படுறாங்க, கோபமும் வருது சேர்ந்து. அதனால பிரம்மதேவரிடம் பார்வதி தேவி சென்று முறையிடுறாங்க. நான் எப்படி சிவனோட ஒன்னா சேர்றது, அவருக்கு சரிபாதியாக எப்படி மாறுறதுன்னு கேட்குறாங்க. அதற்கு பிரம்மதேவர் என்ன சொல்றாரு, பூலோகத்தில் இருக்கிற சதுரகிரி மலையில சென்று தவம் இருக்குமாறு சொல்றாரு. அதை கேட்ட பார்வதியும் சதுரகிரி மலை சென்று சிவனை நோக்கி தவம் இருக்கிறாங்க. பல காலம் பல ஆண்டுகள் இப்படியே ஓடுது. பார்வதி தேவியின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் காட்சி தராரு பார்வதி தேவிக்கு. அப்பொழுது உனக்கு என்ன வேணுமோ கேளு தேவி அப்படின்னு அவர் கேட்கும்போது, உங்களுடைய உடலில் சரிபாதியாக நான் இருக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி கேட்க சிவபெருமானும் அந்த வரத்தை அளிக்கிறார். அம்மையப்பனாக காட்சி தரும் இந்த கோலத்தை தான் திருச்செங்கோட்டுல நாம அர்த்தநாரீஸ்வரராக பார்க்கிறோம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வந்து திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த மலை செந்நிறமாக காட்சி அளிப்பதனால இதற்கு வந்து திருச்செங்கோடுன்னு பெயரும் இருக்கு.
ஒரு புறமிருந்து பார்த்தால் இந்த மலை ஆண் போலவும், வேறொரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இந்த மலை பெண் போலவும் காட்சியளிக்குது. சிவபெருமானுக்கு பார்வதி தேவிக்கும் உகந்த ஸ்தலமாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கும் உகந்த ஸ்தலமாக இந்த கோயில் விளங்குது. மாட வீதியிலிருந்து இந்த மலையை பார்க்கும்போது நாகத்தின் வடிவு போல இருக்கிறதுனால இந்த தலத்துக்கு நாகஸ்தலம், நாகரி என்னும் வேறு பெயர்களும் உள்ளன. இங்க இருக்கிற அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க ஆயிரத்தி இருநூறு படிகளை நம்ம ஏறி செல்லணும். செல்லும் வழியில செங்குந்தர் மண்டபம், காலத்தி சுவாமிகள் மடம், திருமுடியார் மண்டபம், தைலி மண்டபம்னு பல மண்டபங்கள் உள்ளன. இதெல்லாம் தாண்டி போனதுக்கு அப்புறம் வீரபத்ர சுவாமி திருக்கோயிலும் இங்கதான் இருக்கு. அந்த வீரபத்ர சுவாமியின் திருக்கோவில் மேல்புறமாக நந்தி கோவில்னு ஒண்ணு இருக்கு. இந்த நந்திக்கு வெண்ணெய் சாற்றி பொங்கலிட்டு வழிபட்டு வரும்போது பால் வளம் பெருகும், வாழ்க்கையில செல்வங்கள் பெருகும், செல்வம் செழித்து வரும், குடும்பங்களும் செழித்து வளரும்னு நம்பப்படுது. இந்த நந்தி கோவிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கினா நந்தி மலைக்கும் நாகமலைக்கும் இடையே நாகர் பள்ளம்னு ஒண்ணு இருக்கு. இங்க அறுபது அடி நீளத்துல ஐந்து தலைகளுடைய பாம்பு உருவமும் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. இந்த மலை ராகு கேது தோஷத்தை போக்கும். இங்க இருக்கிற அந்த அறுபது அடி நீள பாம்புக்கு பாலபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் தூவி மலர்களை தூவி வணங்கிய பின்பு மலையை திரும்ப நம்ம ஏறி செல்லலாம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அர்த்தநாரீஸ்வரரையும் வேல்முருகனையும் நாரி கணபதியும் தரிசனம் செஞ்சுட்டு ஆதிகேசவ பெருமானையும் வணங்கிய பிறகு இந்த கோவில்ல ஒரு மணி நேரம் தங்கி வர ராகு கேது தோஷம் நீங்கி திருமண தடை ஏதானு இருந்தா அதுவும் நீங்கி வாழ்வில் மங்களகரமான நிகழ்ச்சியை நடக்க பெறலாம். இந்த கோவில்ல அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவர், ஆதிகேசவ பெருமாள்னு மூன்று தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. கோவில்ல சென்று அடைந்த பிறகு ராஜகோபுரத்துக்கிட்ட வந்த பிறகு உள்ளே நுழைந்தவுடன் ஒரு இடதுபுறமாக ஒரு விநாயக பெருமானை சிலையும் இருக்கு. இந்த விநாயக பெருமானை வணங்கிய பிறகு செங்கோட்டு வேலவர் சன்னதியை நாம் அடைகிறோம். இந்த செங்கோட்டு வேலவரை ஒரு கையில வேலும் மறு கையில சேவலும் ஏந்தி நின்ற கோலத்துல காட்சி தராரு. செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும்னு நம்பப்படுது. மேலும் தொழில்ல முன்னேற்றமும் அடைவோம்னு நம்பப்படுது. கார்த்திகை நட்சத்திர நாள்ல இந்த முருகப்பெருமானை நாம் வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம்னு நம்பப்படுது. இதனால பல மாணவ மாணவியர்கள் இங்க வந்து இந்த முருகப்பெருமானை வழிபட்டு தாங்கள் தங்களுடைய படிப்பில் மேலே உயரணும்னு வேண்டிக்கிறாங்க. சஷ்டியில இந்த முருகப்பெருமானை வழிபடும் போது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை இந்த முருகப்பெருமான் அளிக்கிறாருன்னு நம்பப்படுது. இதனால பல தம்பதிகள் குழந்தை வரம் கேட்டு இந்த முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. இந்த முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு அம்மையப்பனான அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதிக்கு செல்லலாம். கருவறையில வெண்ணிற மேனியுடன் நின்ற கோலத்தில் அம்மையப்பனாக சிவனும் பெருமானும் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தராங்க. அர்த்தநாரீஸ்வரர் முழு வடிவமும் வெள்ளை பாஷாணத்துல செஞ்சதால இங்க அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் வெள்ளை நிறத்துல காட்சி தராரு. இறைவன் திருவடிக்கு கீழே நீர் சுரக்கும் தீர்த்தம் ஒன்று இருக்கு. இது தேவ தீர்த்தம்னு சொல்றாங்க. தினமும் வரும் பக்தர்களுக்கு இந்த தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுது. அமாவாசை நாள்ல கூட்டம் அதிகமாக இருப்பதால முன்கூட்டியே பெரிய பெரிய பாத்திரங்கள்ல இந்த நீரை சேகரிச்சு வச்சுக்கிட்டு பிரசாதமாக தராங்க. மூலவருக்கு முன்னாடி மரகத லிங்கம் ஒண்ணு இருக்கு. அதனைத் தொடர்ந்து பிறங்கி முனிவரை வடிவமைச்சப்பட்ட மாதிரி ஒரு சிலையும் ஒண்ணு இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் வணங்கிய பிறகு ஸ்ரீதேவி பூதேவியோடு ஆதிகேசவர் பெருமாள் காட்சி தராரு. இவர் நின்ற கோலத்துல காட்சி தராரு. ஆதிகேசவ பெருமாளுக்கு புதன்கிழமையில துளசி மாலையும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு தாமரை மாலையும் சாற்றி வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும், தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கை வளமுடன் இருக்கும்னு நம்பப்படுது. இதனால பல பக்தர்கள் அர்த்தநாரீஸ்வரர் வணங்கிய பிறகு புதன்கிழமை தோறும் துளசி மாலையும் தாமரை மாலையும் ஆதிகேசவ பெருமாளுக்கும் பூதேவிக்கும் ஸ்ரீதேவிக்கும் சாற்றி தங்கள் தொழிலில் முன்னேற வேண்டும்னு வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில்ல நாரி கணபதி சந்நிதிக்கு பக்கத்துல ஆலங்காட்டு காளி தேவியும் காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலின் தலவிருட்சமாக இலுப்பை மரம் உள்ளது. இந்த மரம் நடராஜருக்கும் சஹஸ்ரலிங்கத்திற்கும் இடையே அமைய பெற்றிருக்கு.
இந்த மரத்தை தாண்டி பஞ்சலிங்கங்கள், விஸ்வநாதர், மல்லிகார்ஜுனர், தென்முக கடவுள், கொற்றவை, சூரிய பகவான், நாகராஜா, பைரவமூர்த்தின்னு வரிசையாக வணங்கிக்கிட்டே வரலாம். இந்த கோயிலில் உள்ள மூலவருக்கு அர்த்தநாரீஸ்வரர்னு பேர் மட்டும் அல்லாது வேறு சில பேர்களும் உள்ளன. இந்த கோவில்ல மூலவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் பேர் மட்டும் அல்லாது உமையொரு பாகன், மங்கையொரு பாகன், மாதொரு பாகன்னு பல பேர்களும் உள்ளன. சிவனன்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவனில்லை என்னும் மாபெரும் வாழ்வியல் தத்துவத்தை விளக்கும் தலமாக இந்த கோயில் விளங்குது. இந்த கோவில்ல இருக்கும் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி சென்றால் கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவியுடைய அன்பும் பாசமும் பெருகும். குடும்பம் நல்லதொரு இலக்கணமாக இருக்கும்னு நம்பப்படுது. இதனாலேயே புதிதாக திருமணமான தம்பதியர்கள் இந்த கோயில்ல வந்து வணங்கிட்டு போறாங்க. அப்படி இந்த கோயில்ல வணங்கிட்டு போகும்போது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த இருவரும் புரிதலோடு கணவன் மனைவி அன்போடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு நம்பப்படுது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேம்பட்டு ஒரு நல்ல புரிதலுடன் வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நம்பப்படுது. இந்த கோயிலிருந்து வணங்கும் போது நாகதோஷம், ராகு தோஷம், கால சர்ப்ப தோஷம், காலாத்திர தோஷம்னு பல தோஷங்கள் நீங்குது. இதனால திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கும் நபரா இருந்தாலும் சரி, இல்ல கல்யாணமாகி திருமண வாழ்வில நிம்மதி இழந்து வாழும் தம்பதியாரா இருந்தாலும் சரி, இங்க வந்து வணங்கும் போது அந்த கணவன் மனைவி இடையே ஒரு ஒற்றுமை மேம்பட்டு ரொம்ப இன்பமான இல்லற வாழ்க்கையை தொடரலாம்.